அனைவருக்கும் வணக்கம். சிறப்பாக இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்னுடைய உறவினர், தம்பி, சகோதரர் எல்லாம் சொல்லனாங்க. இன்னும் அவர் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே இங்கே வந்திருக்கார். இன்னைக்கு மெயினாக எனக்கு நான் வேற எங்கேயோ போகிறதா இருந்தேன், இதுக்காக வந்தது இவர் வந்திருக்காரு. இதே நேரத்தில் சொல்லணுன்றதுக்காக பிரின்ஸ் சார் சொன்ன மாதிரி ரெண்டு விஷயம், 3-4 உண்மைகள். சயின்ஸை ஒரே 2-3 நிமிஷத்துலேயே சொல்லிடுறேன். சயின்ஸை ஒரு பக்கம் பார்க்கலாம், யதார்த்தத்தை உள்வாங்கி பார்க்கும்போது இந்த ஜாதிய கட்டுமானம் தமிழ்நாட்டில் இறுகி கொண்டே இருக்கிறது. இது ஒரு சமூக சீர்திருத்தம், சமூக அந்த விஷயம்லாம் இருக்கு. பட் அகெயின்ஸ்ட் தலித்ஸ், அகெயின்ஸ்ட் இந்த மாதிரி பாவப்பட்ட ஜனங்களை நோக்கி இறுகிட்டு தான் இருக்கு. இந்த வலி நமக்குள்ளே தான் இருக்கு. ஏற்கனவே இருக்கிற நெருப்பு பத்திட்டு எரியுது நம்மெல்லாம் வரும்போது. பட் அடுத்த யாருக்கு எரியணுமோ அவருக்கு எரியணும்ல. ஸோ அது வந்து ஜாதிய கட்டுமானத்தினுடைய வீழ்ச்சி என்னைக்கு வரும்போ அப்பதான் வரும். நம்மளே பார்க்குறோம். நாங்கெல்லாம் 18 வயசுல ஆரம்பிச்சு இப்போ எனக்கு 64 வயசு ஆயிடுச்சு. ஸோ ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் பண்ணி இன்னைக்கு நாளைக்கு வண்டி ஓடிட்டு இருக்கு. பட் நமக்கு என்னன்னா, கலாம் தான் சொல்லுவார், இளங்கோ 2020 இந்தியான்னு கனவு கண்டோம், ஆனா எங்க இருக்கிறோம், வேற ஆர் வின்னு சொல்லி அவர் சொத்தே போயிட்டார் முன்னாடி அதுக்குள்ள. அதே மாதிரி ஒரு பெரிய பயம் என்னன்னா, கொஞ்சம் கூட மாற்றம் வராது செத்தே போயிடுவோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. ஆனாலும் நம்பிக்கை இருக்கு. ஜனநாயகம் தான் நமக்கு பெரிய நம்பிக்கை. ஜனநாயகம் மாறும். இப்ப பாத்தீங்க, எலெக்ஷனே பாத்தீங்க, என்னவோ பண்ணணும்னு நினைச்சா கூட ஜனநாயகம் வந்து அதை புரட்டி போடுறதுக்கு ஒரு சக்தி இருக்கிறது. அது பெரிய நம்பிக்கை. இன்னொன்னு இங்க என்ன பார்க்கும்போது, இந்த மலக்குழி மரணங்கள் இதெல்லாம் பேசும்போது ஒரு பக்கம் எமோஷ்னலா நம்ம கனெக்ட் ஆகுறோம், எமோஷ்னலா பார்க்குறோம். பிரின்ஸ் ஐயா சொன்ன மாதிரி இதுக்கு ஒரு மாற்றம் நம்மிடமிருந்தும் வரணும், அரசு செய்யணும், நம்மிடமிருந்து வரணும். அதுக்கு கண்டிப்பா ஒரே வழி, நல்லா படிக்கணும், நல்லா வேலை செய்யணும். படிப்புனால வேலை இல்லை, எதையோ கத்துட்டு உனக்கு நான் சமம், உனக்கு நான் சமம், உனக்கு நான் ஒன்றும் குறைஞ்சவன் இல்லை அப்படின்ற ஒரு வீராப்பு எப்ப எந்த சமூகத்திலிருந்து எழுந்துக்கிறதோ அந்த வீராப்பு நாளுக்கு நாள் அது வெற்றி பெறும்போது தான் இதுக்கெல்லாம் குறையும். ரெண்டாவது. மூணாவது சயின்ஸ். நீங்க பாக்குறீங்க, நான் ஒரு சயின்ஸை நிறைய பார்க்குற ஆள், ஆக்டிவ் சயின்டிஸ்ட். இவங்க குன்றக்குடி அடிகளார் தான் இப்போ என்னையும் உருவாக்குறாரு. என்ன சொல்றாரு, ஒரு நாள் நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ இவ்வளோ பேசுறீங்களே நாட்டை பத்தி, போய் நீங்கள்லாம் செய்யுங்க, எங்கெல்லாம் தோத்துட்டோமோ எங்கெல்லாம் கத்துட்டோமோ அதெல்லாம் வச்சு கிராமங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நான் சொல்றேன், ஐயா நான் வந்து ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்ல இருக்கேன். அவர் குன்றக்குடியில நானும் அதில் பார்ட் ஆஃப் the டெவலப்மெண்ட்ல நானும் ஒர்க் பண்றேன். அப்போ சிக்ரியில சயின்டிஸ்டா இருக்கேன். என்னன்னு சொல்றேன். அப்போ அவர் ரொம்ப ஸ்பான்டேனியஸாக பிஹேவ் பண்ணுவார். அப்போ நான் சொல்றேன், நான் ஒரு இந்தியா சப்மரீன்ல அர்ஜென்ட்டாக ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், முக்கியமான வேலை. சப்மரீன்னா நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னு சொல்கிறேன். தம்பி இளங்கோ, ஒரு இளங்கோ இந்த நீர்மூழ்கி கப்பலை விட்டு வெளியே போயிட்டாருன்னா நீர்மூழ்கி நின்று போயிடாது, ஆயிரக்கணக்கான இளங்கோக்கள் அங்கே வந்துருவாங்க. ஆனா ஒரு இளங்கோ இந்த வீராப்போட போய் கிராமத்துக்கு வேலை செய்யறேன்னு சொல்ற இளங்கோக்கள் தான் இந்த நாட்டுக்கு தேவைப்படுகிறது. Don't worry about நீர்மூழ்கி கப்பல், ஒரி அபவுட் the villages அப்படின்னு சொன்னார். அது வந்து ஒரு தேவ வாக்கா எடுத்துட்டு நான் போயிட்டு அப்புறம் என் ஒய்ஃப் கிட்ட சொல்லி சண்டை கிட்ட போட்டு அப்புறம் நான் வேலையை ரிசைன் பண்றேன் இல்லையா, சயின்டிஸ்டை வேலையை ரிசைன் பண்றேன். அப்புறம் அவங்க ஒரு நல்ல ஜாப் கிடைச்சிட்டு அவங்க பார்த்துட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த மலைக்குழி மரணங்கள்ல போற ஆள் உள்ள இறங்குறாரு. முதல்ல இறங்க வைக்கிறது தப்பு. இறங்குனா அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு இறங்கலாம்னு சொல்றோம். அது கூட வேண்டாம், அது ஒரு நார போன ஒரு இடத்துல போய் எப்படி போறாங்கன்னு சொல்லி. ஆனா எனக்கு நல்லா தெரியும், நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. உள்ள போறோம், ஃபர்ஸ்ட் உள்ள போகும்போது அது கேஸ் தானே, கேஸ் வராம கேஸை கொஞ்ச நேரத்தை வெளியே அனுப்புறதுக்கெல்லாம் ரோபோட்டை உள்ள அனுப்புறோம், அது வேற கதை. சிம்பிள் விஷயம்லாம் இருக்கு. We can vacuum போட்டு அதெல்லாம் கம்ப்ளீட்டா we will ensure that no poisonous gas is there. Simple விஷயம்தான். பட் இது யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணா, யார் முதல்வர் கூட, முதல்வர்ல இருந்து பிரதமர் வரையும் கடமைப்பட்டவங்க தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு. பட் யாரும் அது சரியா காதுல வாங்கல. அது ஏதோ ஒரு காரணத்தினால. இப்ப நான் பார்ப்பேன், என்ன இது, நாங்கெல்லாம் போறோம், ஹைட்ரஜன் சல்ஃபைடு வந்து அப்படி ஒரு ppm ரேஞ்சில் 10 ppm தாக்கு பிடிக்கும், 15 ppm தாக்கு பிடிக்கும், 20 ppmல நீங்க உங்க மூக்கு அந்த அந்த அதை ஸ்மெல் பண்ற விஷயத்தை இழந்துருவீங்க. 75 ppm unconscious ஆவீங்க, 25 100 ppmல செத்து போயிடுவீங்க. பட் நாங்க 10,000 ppmல கூட உள்ள போய் வேலை செய்யறோம். அப்ப அதுக்கேற்ற மாதிரி சேஃப்டி விஷயங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் வச்சுட்டு உள்ள இறங்கினாலும் இதுல தவிர்த்திடலாம். பட் அது கூட இல்லை. ரெண்டாவது, இது ஒரு பக்கம் சயின்ஸ் விஷயத்துல சொல்றேன்னு வச்சுக்கோ, ரொபோட்லாம் இறங்குறோம். இப்போ நாங்க இவங்க சொன்னது என்ன கூப்பிடுது என்னன்னா, இப்போ பயோசெப்டிக் டேங்க் கண்டுபிடிச்சிட்டோம், நீ வாங்க போடுங்க, 5 பேர் பயன்படுத்துகிற ஒரு பயோசெப்டிக் டேங்க் 60,000லேருந்து 80,000, ஒரு 1 lakh செலவு பண்ணால் 5 பேர் பயன்படுத்துகிற ஒரு வீடு, புதுசாக கட்டினாலும் சரி, எக்ஸிஸ்டிங் டாய்லெட்டாக இருந்து பயோசெப்டிக் டேங்காக இருந்தாலும் சரி, அதில் மாற்றிக்கலாம். ஒரு 1 lakh செலவு பண்ணாங்கன்னா, புதுசாக கட்டினாங்களா ஒரு 1 lakh, பழசுன்னா அகைன் ஒரு 60-70,000 செலவு பண்ணாங்கன்னா, make it a bioseptic tank. It should be a mandate. அது அப்படி மாற்றிட்டோம்னா யார் டாய்லெட் போனாலும் அது ரொம்பவே ரொம்பாது. எத்தனை வருஷத்துக்கு? 50 வருஷத்துக்கு ரொம்பாது. நான் கட்டின வீட்டில் 50 வருஷம் இருக்கிறன்றதே எனக்கு பெருசு தான். அப்போ அதுலேருந்து என்ன வரும்? எவ்வளோ நீங்கள் பார்க்கலாம், ட்ரெயினில் பார்க்குறீங்க இல்லையா, பயோசெப்டிக் டேங்க் வச்ச பிறகு சென்னையில் ஏறுறீங்க, திருச்சியில் போய் இறங்குறீங்க, அது நடுவில் எத்தனையோ பேர் போகிறாங்க, ஒரு ஸ்மெல்லும் வரல, ஒன்றும் வரல. சரியாக பயன்படுத்தினா, அதாவது தண்ணியெல்லாம் வாஷ் பண்ணிட்டா, அது நீங்கள் உள்ளே போன உடனே, இதை நாங்கள் சொல்லுவோம், அதை நீங்கள் இந்த மலை கழிவு அதில் உழுந்த உடனே millions of bio materials அப்படியே ஜம்ப் பண்ணிட்டு அப்படியே சண்டைக்கு வர மாதிரி சண்டை போட்டு அடுத்த 15வது நிமிஷத்துல அது எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க. ஸோ பியூட்டிஃபுல் சிஸ்டம் ஒன்று உருவாகி இருக்கிறது. பட் யாரு அதை நகர்த்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். யாரும் புதுசாக கட்டுற வீடுகள்லாம் மாத்திடலாமே.
எக்ஸிஸ்டிங் ஹவுசஸ் எல்லாம் மாத்திடலாமே. மாத்திட்டா இந்த பயோசெப்டிக் டேங்க் ரொம்புறது, ஆளை கூப்பிடுறது, உள்ள போய் எடுக்கிறதெல்லாம் இல்லை. அது மிகப்பெரிய மாடல், நல்லா தெரியும் அரசாங்கத்துக்கு, இது ப்ரூவ் பண்ணிட்டாங்க. டிஃபென்ஸ்ல ஆரம்பிச்சு பல இடங்கள்ல இது நல்லா போகுது. இப்போ செயல்பாட்டுக்கும் செயல்படு வருது. அரசு இதை வந்து கொள்கையா எடுத்து இந்த பயோசெப்டிக் டேங்க்ஸ் இனி வந்து கட்டுற வீடுகள்லாம் 100% பயோசெப்டிக் தான் போடணும். எக்ஸிஸ்டிங் ஹவுசஸ்ல ஒரு 4 வருஷம் டைம் கொடுப்போம். அதுக்கு டெக்னாலஜி எங்களை கூப்பிடுங்க, இது இப்படி இருக்கு, இடுக்கமா இருக்கா, அதை உள்ள போய் எப்படி மாத்தி கொடுக்குறது, ஈஸியா பண்ணிடலாம். 2-3 ஆண்டுகள் நம்ம தொடர்ந்து வேலை செஞ்சா, அரசும் நம்ம அமைப்புகளும் தொடர்ந்து வேலை செய்தா இந்த மலை குழின்றதே இருக்காது. அந்த ரியாக்டர், அது பயோ ரியாக்டர். மலை குழின்றீங்க இல்லையா, அது பயோ ரியாக்டர். அது உள்ள போகும், ரியாக்ட் ஆகும், அது ஒரு நல்ல காரியமா மாறிடும். உள்ள எதுவுமே தங்காது, தண்ணி நல்லா வரும். எக்ஸலண்டா கண் முன்னாடியே உங்க கையில பிடிச்சி காட்டலாம். அந்த தண்ணி பக்கத்துல ஒரு செடியை வச்சு விட்டு அந்த செடி வளர்ந்துட்டு இருக்கும். மரம் இடம் இருந்தால் மரம் வச்சு மரம் வளர்ந்துட்டு இருக்கும். This is going to be a excellent solution. அதனால நம்ம இளைய எம்பி நிறைய படித்தவங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவங்க, இது வந்து ஒரு சட்டமாக்கணும். நம்ம காங்கிரஸ் கட்சி சார்பாகவும் நம்ம எதிர்கட்சி சார்பாக சொன்னாலும் சரி, மற்ற இடங்கள்லாம் போய் பேசி இதை ஈஸியாக மாற்றிடலாம். ஸோ இது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொன்ன போனால் இன்னும் கோர்ட்டுக்கு இது போல, கோர்ட்டு சொல்லிடும். கோர்ட்டு போச்சுன்னா இனிமேல் மேண்டேட்டா பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். அதை கூட அடுத்து அப்படியா அப்படி போகும்போது இது ஒரு விஷயமா மாத்திடலாம். ஆகையால என்னுடைய இது என்னன்னா, அரசு கட்டிடங்கள்ல பண்ணலாம், புதுசாக கட்டுற வீடுகளுக்கு மேண்டேட்டரி ஆக்கிடலாம். புதுசாக கட்டுற வீடுகள் வந்து இனிமேல், ஏன்னா அவர் எப்படி இருந்தாலும் செப்டிக் டேங்குக்கு வந்து அவர் 1.5 லட்சமோ 2 லட்சம் செலவு பண்றாரு. 2 லட்சத்துல அவர் 100 பேர் 50 பேர் பயன்படுத்த 2.5 லட்சம் செலவு பண்ணா 25 பேர் டெய்லி பயன்படுத்துற ஒரு செப்டிக் டேங்க்கு அடுத்த 50 வருஷத்துக்கு கூட நிறையாது. ஜஸ்ட் 2 லட்சம் செலவு பண்ணா. அப்போ புதுசாக கட்டுற எல்லா செப்டிக் டேங்க்கும் 2லேருந்து 3 லட்சம் ஈஸியாக செலவு பண்றாங்க. அதெல்லாம் பண்ணிடலாம். ஸோ புதிய கட்டிடங்களுக்கு, பழைய கட்டிடங்கள்
மழைநீர் சேகரிப்பு போடுற மாதிரி இதையும் ஒரு திட்டம் கொண்டு வந்து அது கட்டாயமாக்கணும்.
இல்லை, கண்டிப்பா இதை வந்து அரசு, மத்திய அரசாங்கம் சொல்லிடுச்சுன்னா இன்னும் நல்லா தான் இருக்கும். அதெல்லாம் இந்தியா முழுக்க அது ஒரு அங்கேருந்து ப்ரெஷரும் ஒன்று வரும் இல்லையா, சட்டம் மாநிலங்களுக்கு போகும். ஆகையால தான் இன்னைக்கு பர்பஸ்ஃபுல்லாக இவர் வரும்போதே சொன்னாங்க, சரி இதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி. ஒரு மலக்குழி மரணங்களை தாண்டி இன்னொன்னு ஒரு சமூக இழிவு, நம்ம கூட பிறந்த ஒரு சமூகத்துல இருக்கிற மனிதர்களை ஒரு மனிதர்களை இறக்கி அந்த அந்த வேலையை செய்ய விடுறது, இதெல்லாம் மாறும். ஆனால் எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னா, எப்பவுமே இந்த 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 கிராஃப் வந்து அப்படியே போயிட்டு இருக்கும், சடனாக சில நேரத்தில் ஜம்ப் ஆகும். ஸோ அதுக்கு ஒரு தொடக்கம்னே சொல்லலாம். இன்னைக்கு நம்ம அந்த சகோதரர் வந்திருக்கும் போது அதே மாதிரி இந்த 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 5 ஆண்டுகள் மத்திய அரசாங்கத்தினுடைய இயக்கமும் வித்தியாசமாக தான் இருக்க போகுது. ஏன்னா வலுவான எதிர்கட்சி அமைப்பு இருக்கு. 234 இந்த பக்கம் உட்கார போகிறோம், 200 300 அந்த பக்கம் உட்கார போகிறாங்க. 40 தான் டிஃபரன்ஸு, 30 தான் டிஃபரன்ஸு. 50 பேரை வச்சு கூட பெரிய பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைக்க முடிஞ்சது நம்மளால. இப்போ ஸ்தம்பிக்க வைக்கணும்னு சொல்ல வரல, நானும் ஸ்தம்பிக்க வைக்கிறதுக்காக சொல்ல வரல. நிச்சயமா வந்து நம்முடைய அழுத்தம் நிறைய தான் இருக்கும், மேபி நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆகையால சயின்ஸ் வந்து நம்ம தோழர்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, இந்த சமூக இழிவுகளை ஒரு பக்கம் பொருளாதாரத்தின் மூலமாக மாற்ற முடியும், ஒரு பக்கத்தும் கல்வியின் மூலமாக மாற்ற முடியும். Science will play a very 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 strong role. அப்போ இந்த பர்டிகுலராக மலக்குழி, அந்த கழிவு நீர், இந்த விஷயங்கள்ல வந்து சயின்ஸை எஃபெக்டிவாக பயன்படுத்தணும்னா நல்லா பண்ண முடியும். அதுக்கு மாடல் இப்போ நானும் இவங்களே வந்து பார்த்துருக்காங்க, 2 போட்டிருக்கேன், நல்லா போயிட்டுருக்கு. இன்னும் அது சின்ன சின்ன 5 பேர் பயன்படுத்துகிற மாதிரி போடுறதையும் மாடலாக போட்டுட்ருக்கோம் நிறைய இடங்கள்ல. It is rolling, அதனால் நல்லா பண்ண முடியும். இன்றைய இதில் வந்து இந்த பயோசெப்டிக் டேங்க் கான்செப்டை இன்னும் கூட டீப்பாக படித்து இதை ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கவர்மெண்ட் பாலிசியாக ஆக்குறதுக்கு சகோதரர் இது ஒரு வாய்ப்பாக எடுத்துட்டு பண்ணுவார் என்பதை அன்போடு வேண்டி நன்றி.